ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தான்ப்பா. பாகிஸ்தான் அணியை விட இந்திய அணி தான் ரொம்பவும் வலுவான அணி, அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மிகப்பெரிய வேகப்பந்து வீச்சாளரான முகமது அமீர் இந்திய அணி குறித்து, இந்திய அணி வீரர்கள் குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முகமது அமீர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தான் லெஜெண்டரி லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்னு சொல்லலாம். நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. செம ஸ்டேஜெல்லாம் பால் போட்டு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. கோலி அவருக்கும் நெருக்கமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னே சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி குறித்து, இந்திய அணி ரொம்பவே வலுவான அணியாக தான் இருக்காங்க. அவங்க பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு அனைத்துலேயும் நல்லா இருக்கிறதுனால தான் அவங்க கப் அடிக்க முடியுது. பாகிஸ்தான் அணியில் பார்த்தீங்கன்னா வெறும் போலிங் மட்டும் தான் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. பேட்டிங் நாங்கள் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபீல்டிங் அதோட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் வெறும் போலிங் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக பேட்டிங்கும் ஃபீல்டிங்கும் நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்திய அணி போல் நாங்கள் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அடிக்க முடியும். நாங்களும் ரொம்ப வருஷம் ஆச்சு அடித்து கப்பு, எங்களுக்கும் அந்த ஒரு கப்பை பார்க்கணும் ஏக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் எங்களால் அடிக்க முடியல. அது ரொம்ப நாள் கனவாகவே இந்தியா மாரியே போயிட்டு இருக்குது. பட் இந்தியா இப்போது கப் அடிச்சிட்டாங்க, இன்னும் எங்களால் அடிக்க முடியல. அதனால் கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வார ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியும் சரி, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி அதுலேயும் நல்லா பண்ணுவோம். அடுத்த ஒரு உலகக்கோப்பையில் கண்டிப்பாக நாங்கள் நல்லா பண்ணி கப் அடிக்க நாங்கள் முயற்சி பண்ணுவோம். அதுக்கு முதல்ல எங்கள் பேட்டிங்கும் ஃபீல்டிங்கும் நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம். கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது, அவங்களுக்கு நான் ஒரு சல்யூட் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முகமது அமீர் இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு. அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. ஏன்னா நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா பேட்டிங், போலிங் சூப்பராக இருந்துச்சு டி டுவெண்ட்டியில், ஃபீல்டிங்கும் சரி. பாகிஸ்தான் பார்த்து தான் உங்களுக்கு தெரியுமே, ஃபீல்டிங் நார்மலாக வர கேட்சே விட்டுருவாங்க, நார்மலாக ஈஸியாக வர கேட்சே விட்டுருவாங்க. இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கான கேட்சே எடுத்து பிடிச்சி நிறைய மேட்ச் டர்ன் அவுட் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே ஒரு டீம் ஜெயிக்குதுன்னா அவங்களோட ஃபீல்டிங் நல்லா இருந்தால் மட்டும்தான் டீம் ஜெயிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ரொம்பவே அன்லக்கி சொல்லலாம். அவங்களோட ஃபீல்டிங் உங்களுக்கே தெரியும், ரொம்ப மோசமாக பண்ணுவாங்க, ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக அமீர் சொன்ன மாரி போலிங் செம்ம அட்டாக் இருக்காங்க. ஷா அஃப்ரீடி இருக்கார், நிஷம் ஷா இருக்கார், இதோ அமீர், நல்ல நல்ல ஃபாஸ்ட் பவுலர்லாம் பயங்கரமாக இருக்காங்க பாகிஸ்தானில். பட் பேட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம். நம்ம பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஜிம்பாபே, அயர்லாண்டு, அப்புறம் வேறு பங்களாதேஷ் இந்தமாரி சின்ன சின்ன டீமுக்கிட்ட தான் ஆடுறாரு. பட் பெரிய மேட்ச்சில் பெரிய நேரத்தில் இன்டர்நேஷ்னல் டீம்கிட்ட ஆடுறவன் தான் பேட்ஸ்மேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான். நிறைய பேர் விராட் கோலி பாபர் அசாம் கம்பேர் பண்ணுவாங்க. பட் எனக்கு பர்சனலாக அந்த கம்பேரிசன் பிடிக்காது. ஏன்னா கோலி ஸ்டேஜ் வேறுங்க, பாபர் அசாம் ஸ்டேஜ் வேறு. பாபர் அசாம் வெறும் சின்ன டீம்கிட்ட அடிக்கிற பிளேயர், கோலிலாம் பெரிய பெரிய டீம்கிட்ட அடிக்கிற பிளேயர். அதனால் அவரையும் இவரையும் கம்பேர் பண்ணாதீங்க. கோலி கிளாஸ் பிளேயர், பாபர் அசாம் கிளாஸ்லாம் கிடையாது, நார்மல் பேட்ஸ்மேன் தான். அதனால் கண்டிப்பாக நம்ம அமீர் சொன்ன மாரி இந்திய அணி ரொம்ப வலுவாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கோலி, ரோஹித் டி டுவெண்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க. அடுத்த தலைமுறை நோக்கி போயிட்டுருக்கு இந்திய அணி. கண்டிப்பாக அடுத்து வர ஐசிசி சே ட்ராஃபிலாம், சாம்பியன் ட்ராஃபிலாம் கோலி, ரோஹித் கன்ஃபார்ம் விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களோட பேட்டிங் கண்டிப்பாக இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம். இன்றைக்கி இந்த இன்னொரு மூணு நாளில் ஸ்ரீலங்கா கூட வேறு ஓடிஐ விளையாட போகிறாங்க. கோலி ரோஹித் கம்பேக் கொடுக்குறாங்க இந்திய அணிக்கு. கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், பார்க்கறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், அமீர் பேசுகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.